Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா லெமன் ப்ரீமிக்ஸ் அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு 20-25 எலுமிச்சை பழத்தை கழுவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஒரு கப் அளவு சாறு வந்து புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தட்டில் நம்ம எடுத்து வச்சுருக்க சாறை இதில் ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு எலுமிச்சைப்பழ சாறு இதில் ஊற்றிக்கிறோம். இப்போது அடுத்து வந்து நம்ம ஜீனி சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து 3 கப் அளவு ஜீனி சேர்த்துருக்கோம். நம்ம கொட்டை கொட்டை அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், இழுத்துரும் பாருங்க. நம்ம ஜீனி சேர்க்க சேர்க்க அதை இழுத்துருங்க நல்லா. ஜீனி ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு 3 கப் அளவு ஜீனி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நான் ஃபேனுக்கு வெயிலில் வைக்கக்கூடாது, ஃபேன் போட்டு தாங்க வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு நமக்கு வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கு. இப்போ வந்து ஒரு ஃபோக் வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் நமக்கு வந்து எப்படி வருதுன்னு. ஒரு அடுத்த நாள் இது வந்து ஒரு 2-3 நாள் ஃபேனுக்கு அடியிலே வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு கல்கண்டு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. கல்கண்டு எந்த ஸ்டேஜில் இருக்கும் அந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பொடி பண்ணி எடுத்திருக்கோம். இப்போது இந்த கண்ணாடி கிளாஸில் நமக்கு வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அந்த லெமன் ப்ரீமிக்ஸை வந்து இதில் கலந்துக்கலாம். கலந்து குடித்தா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.